Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வெஜிடபுள் கோதுமை ரவை உப்புமா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம உப்புமா செய்யறதுக்கு ஒரு கடாய் வச்சு நான் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அது எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. நல்லா அது வெடித்த பிறகு ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு உளுந்து தேவை கிடையாது. அது நல்லா கடலைப்பருப்பு பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டு அது கூடவே நல்ல பெரிய வெங்காயம் நல்லா 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் கூட சேர்த்தா உப்புமா நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். அதை சேர்த்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இந்த அளவு வதங்கினா போதும், சரியாக இருக்கும். ரொம்ப வதக்க தேவையில்லை. அது கூட 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள் காய், நல்லா ஒரு 100 கிராம் வந்து கேரட்டும் ஒரு 4-5 இது பீன்ஸும் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா நல்லா வதக்கிக்கோங்க. இது காய் போட்டு அந்த உப்புமா செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா சுகர் பேஷண்ட்லாம் எப்பயுமே வெறும் உப்புமா பண்ணி சாப்பிட்றாங்கல்ல, இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ சீக்கிரமாக இந்த காயும் வதங்கிரும். இப்போ இதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் வதக்கிறதுலேயே காய் வந்து பாதி வெந்துடும். இந்த அளவு வதங்கினா சரியாக இருக்கும் பாருங்கள். நான் வந்து 200 கிராம் ரவை எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்கள் ரவை, இது வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. பச்சை ரவையிலே செய்யலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் ஒரு 200 கிராம் 2 டம்ளர் ரவை கணக்கு, அதுக்கு ஒரு 5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் ரவைக்கு 2.5 டம்ளர் தண்ணி எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும் இந்த ரவைக்கு. அப்போ தான் வேகிறதுக்கு நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ அதில் ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுட்டு கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதித்து அந்த காயெல்லாம் கொஞ்சம் வெந்த பிறகு நம்ம ரவையை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதித்து வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் இருந்தாக்கா இந்த காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவு வெந்தால் சரியாக இருக்கும். நம்ம அது கூட ரவை போடுறோம்ல, அதுக்கு அப்போ சேர்த்து வெந்துடும். இப்போ இந்த ரவையை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து இதை நல்லா கிண்டி விடுங்க.
இப்போ இதை நல்லா கிண்டிட்டு இது கூட இப்போ தக்காளி, ஒரு தக்காளி நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஏன்னா தக்காளியை முன்னாடியே சேர்த்துட்டா நல்லா குழஞ்சி ஒரு மாதிரி ஆகிடும். இது இப்போ போடும்போது தனியாக நல்லா துண்டு துண்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் கொஞ்சம். அதனால் இந்த நேரம் சேர்த்துக்கோங்க தக்காளி, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம மூடி வச்சுருவோம் ஒரு 5 நிமிஷத்துக்கு. நல்லா சிம்மில் வச்சுருங்க. ஆனால் அப்போ தான் நல்லா வெந்து மலர்ந்து வந்துடும் அது. இப்போ நல்லா வெந்திருக்கு பாருங்கள் எப்படி. இந்த அளவுக்கு வெந்தது. தண்ணியும் கொஞ்சம் இருக்குது, நல்ல வத்தெல்லாம் இல்லை, இன்னும் கொஞ்சம் நல்லாவே வேகட்டும் அது. இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. இப்போ நல்லா கொஞ்சம் வெந்திருக்கு பாருங்கள். அப்போ கிண்டி விட்டுட்டே இருங்க செத்த நேரம், ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்க கிண்டிக்கங்க கொஞ்சம். இப்போ இந்த அளவு வெந்த பிறகு நல்லா வெந்துருச்சா அப்படின்னு மசிச்சு பார்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு தெரியும். நல்லா குழைவாக இருந்தால் தான் இந்த உப்புமா சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த நேரத்துக்கு நான் வந்து ஒரு 50 கிராம் வேர்க்கடலை, நல்லா வறுத்த வேர்க்கடலையை தோலெல்லாம் எடுத்துட்டு உடச்சி வச்சுருக்கேன் ரெண்டு ரெண்டாக, அதை இதில் சேர்த்துக்கோங்க. இந்த உப்புமாவில் வேர்க்கடலை சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை சேர்த்து பாருங்கள். நல்லா இதை இப்படி அதோட எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கிண்டிக்கங்க. இப்போ அது கூடவே நான் ஒரு அரை கிண்ணம், ஒரு 4 டீஸ்பூன் வந்து இட்லி மிளகாய் பொடி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எப்போதும் வீட்டில் செஞ்சு வச்சுருப்பீங்கல்ல இட்லி பொடி, அதை வந்து இதில் சேருங்க. கடைசியில் இறக்க போகிறோம் கொஞ்சம் முன்னாடி சேர்த்திங்கன்னா அந்த வாசம் அந்த டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இதுக்கு தொட்டுக்கையெல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. காயும் இருக்குது, இதில் இந்த பொடியெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது வெறும் உப்புமாவே சாப்பிட்லாம், சட்னியெல்லாம் இல்லாமையே. இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த கடைசியில் இறக்க போகிறப்ப நல்ல ஒரு 4 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சுகர் பேஷண்ட்டாக இருக்கனால நான் கொஞ்சம் கரெக்டாக நெய் சேர்க்குறேன். சின்ன பசங்கள்லாம் சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா நிறையாவே நீங்கள் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இதில் நெய், அந்த இட்லி பொடி, இந்த வேர்க்கடலை இதெல்லாம் சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் உப்புமா மாதிரி இல்லை, நைட்டு டின்னருக்கு ஒரு மீல்ஸு சாப்பிட்ட திருப்தி இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு எடுத்தீங்கன்னா எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வெந்து எல்லாம் இருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள் உப்புமா.
இப்போ நமக்கு கோதுமை உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.